Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் மருத்துவம் மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலையை பதிவு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து மருத்துவ உதவியாளர், ஆய்வக உதவியாளர், நுண்கதிர் வீச்சாளர், செவிலியர், பல்நோக்கு பணியாளர். ஸோ இந்த பதவிகள் இல்லாமல் இன்னும் பல்வேறு பதவிகளுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு கல்வி தகுதி குறைந்தபட்சமாக எயித்து, டென்த்து, டுவெல்த்து, டிப்ளமோ படித்தவங்க வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இதோட தகுதிகள் என்னென்ன, எல்லா தகவலும் இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் இருக்கக்கூடிய தகவல்களை நம்ம பார்க்கலாம். மாவட்ட நலவாழ்வு சங்கம் தூத்துக்குடி, மருத்துவம் மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறை. ஸோ இவங்க வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு பதவி மாவட்ட தர ஆலோசகர். ஸோ இந்த பதவி வந்து dental, AYUSH, nursing, social science, life science graduate பண்ணியிருந்தவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, masters in hospital administration, public health, health management, full time with two years experience in health administration. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கான மாத சம்பளம் நாற்பதாயிரம். வயது வரம்பு preferably less than forty five years. So நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க இந்த பதவிக்கு. அடுத்து பல் மருத்துவ உதவியாளர். ஓகே, இந்த பதவி வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். Experience in assistance in dental surgeon. So இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு. ஸோ டென்த்து படிச்சிங்க அப்படின்னாலே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். டென்டல் சர்ஜன் வந்து உங்களுக்கு அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் பதிமூணாயிரத்தி எட்நூறு. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து முப்பத்தி ஏழு வயதுக்குள்ளே இருக்கலாம். பிசி, எம்பிசி, டிஎன்சி முப்பத்தி நான்கு வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓசி முப்பத்தி இரண்டு வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வயது வரம்பு. ஸோ இந்த அடுத்த பதவி வந்து ஆய்வக உதவியாளர், மாவட்ட சுகாதார ஆய்வகம், மாப்பிள்ளையூரணி. இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. Must have passed eighth standard, must have good physique, good vision, capacity for outdoor work. So இவங்க வந்து எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்ச கல்வி தகுதி எயித்து. ஸோ நீங்கள் வந்து அது போக நல்லா வந்து உடல் வந்து வலு வலு உடல் திறன் வந்து நல்லா வலிமையாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் வந்து நல்ல பார்வை திறன் இருக்கணும். அதாவது களப்பணி செய்கிறதுக்கான உடல் தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறு. வயது வரம்பு முப்பதுக்கு உட்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நுண்கதிர்வீச்சாளர். இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. இவங்க வந்து H S C with two years diploma in radio diagnosis technology. Okay, so இவங்க வந்து ப்ளஸ் டூ படிச்சிருக்கலாம். ப்ளஸ் வந்து ரேடியோ டயக்னோசிஸ் டெக்னாலஜியில் வந்து கோர்ஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கான மாத சம்பளம் பத்தாயிரம். வயது வரம்பு எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். பிசி, எம்பிசி, டிஎன்சி முப்பத்தி நான்கு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஓசி முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம்.
அடுத்து ஸ்டெவிலியர் செவிலியர் நர்ஸு. ஸோ இதுக்கு வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து டிஜிஎன்எம் அல்லது பிஎஸ்சி நர்சிங் பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து டிஜிஎன்எம் பண்ணியிருந்தாலும் விண்ணப்பிக்க முடியும், பிஎஸ்சி நர்சிங் ரெண்டுமே கல்வி தகுதியாக கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பதினெட்டாயிரம். உங்களுக்கு வந்து அறிவிப்பு தேதியின்படி வயது ஐம்பதுக்கு உட்பட்டு இருக்கணும். ஸோ என்ன தேதியில் நோட்டிஃபிகேஷன் வெளியாக இருக்கோ அந்த தேதிக்கு தேதியில் ஐம்பது வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைக்கு இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்து வாகன துலக்குனர். ஸோ இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று ஒன்று. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ குறைந்தபட்ச கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தா நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறு. வயது வந்து எஸ்சி எஸ்டிக்கு முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். பிசி எம்பிசி டிஎன்சி முப்பத்தி நான்கு வயது, அதர் கம்யூனிட்டிஸ் முப்பத்தி இரண்டு வயது. ஏழாவது பதவி காது கேளாத இளம் வயதினருக்கான பயிற்றுனர். ஓகே, இதில் வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. Diploma in training young deaf and hearing handicapped. Okay, இதுதான் இதுதான் உங்களுக்கான கல்வி தகுதியை கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ டிப்ளமோ வந்து training young deaf and hearing அந்த துறையில் வந்து டிப்ளமோ பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் பதினேழாயிரம். வயது வரம்பு எஸ்சி எஸ்டிக்கு முப்பத்தி ஏழு, எம்பிசி பிசி டிஎன்சிக்கு முப்பத்தி நான்கு, அதர் கம்யூனிட்டிஸ்க்கு முப்பத்தி ரெண்டு. பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர். ஸோ நான் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறு. ஸோ உங்களுக்கு குறைந்தபட்சம் வந்து பதினெட்டு வயது, அதிகபட்சம் நாற்பது வயது நாற்பது வயது வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். பல்நோக்கு பணியாளர். ஓகே, இதில் வந்துட்டு நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. எழுத படிக்க தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் எட்டாயிரத்தி ஐநூறு. குறைந்தபட்சமாக பதினெட்டு வயது, அதிகபட்சம் நாற்பது வயது வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர். இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். எட்டாயிரத்தி ஐநூறுரூவா மாத சம்பளம். வயது வந்து பதினெட்டுலேருந்து நாற்பது வயது வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஓகே, இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான அந்த முக்கியமான நிபந்தனைகள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த பணி முற்றிலும் தற்காலிகமானது. எந்த காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்படாது. இது வந்து டெம்பரரி பேசிஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினோரு மாதத்திற்கான பணி நியமனத்திற்கான ஒப்பந்தம் அளிக்க வேண்டும். ஸோ நீங்கள் வந்து ஒரு அண்டர்டேக்கிங் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். பதினோரு மாதம் ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்கிட்டு நீங்கள் வேலைக்கு நீங்கள் சேர்றீங்க அப்படின்றதுக்கான. ஓகே, காலி பணியிடங்கள் எண்ணிக்கை மாறுதல் உட்பட்டது. ஸோ நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து கூடவோ குறைவோ செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து தூத்துக்குடி மாவட்டத்துடைய இணையதளத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த இணையதள லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேன். விண்ணப்ப படிவத்தில் குறிப்பிட்டுள்ள இணைக்கப்பட வேண்டிய கல்வி தகுதி மற்றும் இதர சான்றுகளின் நகல்கள் சுய சான்றுகள் மட்டும் விண்ணப்பத்துடன் இணைத்து இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஐந்து மணிக்குள் மேற்கூறிய அலுவலகத்தில் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ சமர்ப்பிக்க வேண்டும்.
ஓகே, ஸோ இந்த விண்ணப்பம் வந்து அனுப்புகிற லாஸ்ட் டேட்டு இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ அந்த தேதிக்குள்ளே விண்ணப்பம் வந்து சென்று சேர்கிற மாதிரி பாருங்கள். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: நிர்வாகச் செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், மாப்பிள்ளையூரணி, தூத்துக்குடி அறுநூற்றி இருபத்தெட்டு ஜீரோ ஜீரோ இரண்டு. ஸோ இந்த முகவரிக்கு தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன்ஸை அந்த கடைசி தேதிக்கு முன்னால் அனுப்பணும். ஓகே, இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் லிங்க், அப்ளிகேஷன் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி ஃபில்அப் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஸோ இதில் என்ன தகவல் அப்படின்றத பார்க்கலாம். மேலே வந்து நேம் ஆஃப் the post கேட்டிருக்காங்க. ஸோ என்ன பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்றத தெளிவாக குறிப்பிடுங்க. பக்கத்தில் ரைட் சைடில் வந்துட்டு உங்களுக்கு லேட்டஸ்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று ஒட்டிக்கோங்க. உங்களுடைய பெயர், அப்பாவுடைய பெயர், ஜெண்டர் மேலு ஃபீமேல் டிரான்ஸ்ஜெண்டர் என்ன அப்படின்றத குறிப்பிடுங்க. Date of birth with proof, உங்களுடைய வயது வரம்பு அதற்கான சான்றிதழ் இணைக்கணும். Age, community, education qualification, so இது இது பற்றின தகவலை குறிப்பிடணும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க. Are you person belonging to special category? So வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனாக, டிஸ்ட்ரிக்ட் விடோவா, விடோவா, எக்ஸர்வீஸ் மேனா, ஸோ இது மாதிரி ஏதாவது சிறப்பு அந்த கேட்டகரி பிரிவில் வந்தீங்க அப்படின்னா அது பற்றின தகவலை நீங்கள் குறிப்பிடணும். கான்டாக்ட் ஃபோன் நம்பர், உங்களுடைய த தகவல் தொடர்புக்கான ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க. Mail I D, previous experience certificate, so உங்களுக்கு முன் அனுபவம் இருந்தது அப்படின்னா அதற்கான சான்றிதழ் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். உங்களுடைய நிரந்தர முகவரி, தற்கா இப்போதைய தற்போதைய முகவரி, இது ரெண்டையுமே வந்து தெளிவாக குறிப்பிட்டிருங்க. I attest the information stated in is true to the best of my knowledge. So இந்த மேற்கூறிய தகவல் எல்லாமே உண்மையானது அப்படின்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கீழே வந்து சிக்னேச்சர் வித் டேட், ஸோ என்ன தேதியில் நீங்கள் கையொப்பம் போட்டீங்க அப்படின்றத தேதி வரைக்கும் நீங்கள் தெளிவாக குறிப்பிட்டுருங்க. அப்போது பிளேஸு, டேட், ஸோ உங்களுடைய அந்த எந்த தேதியில் எந்த இடத்துல கையெழுத்துட்டீங்க அப்படின்றத அந்த தகவலையும் தெளிவாக குறிப்பிட்டுருங்க. Applicant should submit the application with recently taken passport size photo, self-attested xerox copies of all above mentioned documents. So நீங்கள் வந்து உங்களுடைய கல்வி தகுதி மற்றும் மற்றும் அனுபவம் மற்றும் சிறப்பு தகுதி பற்றி எல்லா விதமான சான்றிதழ்களையும் நீங்கள் வந்து ஜெராக்ஸில் உங்களுடைய சுய சான்றொப்பமிட்டு இந்த அப்ளிகேஷனோட இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. ஓகே, ஸோ உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு, அதேமாதிரி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன், இது எல்லாமே வந்து தூத்துக்குடி மாவட்ட இணையதளத்தில் அஃபிஷியல் நோட் அஃபிஷியல் வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேன். விண்ணப்பிக்க விரும்புகிற விண்ணப்பதாரர்கள் முழுமையான அந்த நோட்டிஃபிகேஷன் மற்றும் அந்த அப்ளி அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை டவுன்லோட் பண்ணி அதை பயன்படுத்தி நீங்கள் வேலைக்கு விண்ணப்பிங்க. குறிப்பாக வந்து மினிமம் வந்து எழுத படிக்க தெரிஞ்சவங்கலேருந்து eighth, tenth, twelfth, diploma, degree படித்தவங்க வரைக்கும் விண்ணப்பிக்கிறாங்க. ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இந்த கல்வி தகுதி இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த சூப்பரான வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இதே வேலைவாய்ப்பு உங்கள் மாவட்டத்திற்கு வரும்போது அதை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புனீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.